அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துகிட்ருக்கு. இந்த சைக்கோ சிம்பாலஜியில் டேரட் சின்னங்களை பற்றி சில பதிவுகள் போட்டிருக்கோம் ஏற்கனவே. இதை பார்த்துட்டு தி magician அப்படிங்கிற டேரட் சின்னம், அதாவது டேரட் ஜோதிடத்தில் முதல் கார்டு இந்த தி magician அப்படிங்கிற கார்டு தான். இதை பற்றி சைக்கோ சிம்பாலஜி அடிப்படையில் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்ததுனால இந்த பதிவை பதிவிடுறேன். இப்போ நீங்கள் இங்கே திரையில் பார்க்கக்கூடிய இந்த தி magician அப்படிங்கிற கார்டு தான் டேரட் கார்டுங்களில் முதல் கார்டு. ஃபஸ்ட்டு கார்டு இந்த magician card தான். இந்த கார்டில் நல்லா கவனிச்சிங்கன்னா டேரட் கார்டில் முக்கியமாக இருக்கக்கூடிய வால் சின்னம், கோல் சின்னம், நாணயம், அதுக்கப்புறம் கப், இந்த நாலு சின்னங்களுமே இந்த கார்டில் இருக்கும். இந்த சின்னத்தை, அதாவது சர்வ வல்லமை பெற்ற மாமனிதர் அல்லது மந்திர வித்தைக்காரர் அப்படின்னு இந்த கார்டை குறிப்பிடுவாங்க. இந்த கார்டை வந்து நம்ம சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பத்து பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு வர்றதுனால, அல்லது பகலில் பார்த்துட்டு பத்து நிமிஷம் பார்த்துட்டு பத்து நிமிஷம் அமைதியாக கண்ண மூடி இருக்கிறதுனால, அல்லது தியானம் பண்ணுறதுனால நமக்கு ஏராளமான நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதையும் சாதிக்கக்கூடிய மனோதிடம் கிடைக்கும். இந்த தி magician அப்படிங்கிற கார்டை நம்ம தினசரி பார்த்துக்கிட்டு வர்றதுனால எந்த விஷயத்தையும் நம்ம சாதிக்கக்கூடிய அந்த மன ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தன்னிகரற்ற தன்னம்பிக்கை நமக்குள்ளே வரும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வேற, அளவுக்கு மீறி நம்பிக்கை, அதாவது ஓவர் கான்ஃபிடென்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறது வேற. தன்னம்பிக்கை இருந்தால் நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். ஆனால் அளவுக்கு மீறிய அந்த நம்பிக்கை வர்றப்போ சில தவறுகளையும் நம்ம செய்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அற்புதமான ஒரு தன்னம்பிக்கை நிலையை நம்ம அடையிறதுக்கு இந்த தி magician கார்டை பயன்படுத்திக்கலாம். எந்த துறையில் எந்த விஷயத்தில் நம்ம ஈடுபட்டாலும் அதில் சிறப்பாக பல வெற்றிகளை நம்ம அடையிறதுக்கு இந்த magician கார்டு நமக்கு உதவி செய்யும். தினசரி நம்ம இந்த பயிற்சியை செய்கிறப்போ நம்மளுடைய மன ஆற்றலை அதிகரித்து, உடல் வலிமையை அதிகரித்து, மன வலிமையும் அதிகரித்து நம்ம சாதிக்க நினைக்கிறத நம்ம சாதிக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய அன்பு, நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு பொருளாதார செல்வ செழிப்பான நிலை, உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாத்தையுமே அடையிறதுக்கு இந்த பயிற்சி நமக்கு உதவி செய்யும். நாம் நம்மளுடைய ஆழ்மன ஆற்றலுடைய அற்புத சக்தியை அறிஞ்சிக்கிட்டு அதை உணர்ந்து அதை பயன்படுத்தி நம்மளுடைய எதிர்கால திட்டங்கள், லட்சியங்களை நினச்ச மாதிரி அடையிறதுக்கும் இந்த பயிற்சி நமக்கு உதவியாக இருக்கும்.
நம்மளோட வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்குறதுக்கு தேவையான நேர்மறை சக்தியை இந்த மெஜிஷியன் கார்டு பயிற்சி நமக்கு கொடுக்கும். உடல், மனசக்தி, செல்வாக்கு, அறிவுத்திறன், மன உறுதி இது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலையும் நம்ம சிறப்பாக வளர்ச்சி அடையிறதுக்கு இந்த தி magician கார்டு பயன்படும். சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் இதை பயன்படுத்துங்க. இதுவரை நான் சொன்ன பலன் எல்லாத்தையுமே நீங்கள் அடையலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சி, அதாவது சைக்கோ சிம்பாலஜி பற்றிய பயிற்சி சம்பந்தப்பட்ட ஒரு காட்சி நம்மளுடைய ஸ்ரீநிலையத்தில் இருக்கிறது தான். இங்கே வர்றவங்க பயிற்சி செய்கிறதுக்காக தான் இதை இப்படி அமைச்சு வச்சுருக்கோம். தேவையான கார்டை வச்சு நம்ம பயிற்சி செஞ்சுக்கலாம். அந்த கார்டுங்களை மல்டி கலர் கார்டை மாற்றி அமைச்சிக்கலாம். என்ன சிம்பல் வேணுமோ அந்த சிம்பலை வச்சு பயிற்சி செய்யலாம். பயிற்சி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் ஒரு தரம் சொல்கிறேன். இந்த சைக்கோ சிம்பாலஜி பயிற்சி எப்படி செய்கிறதுங்கிறது ஏற்கனவே பல பதிவுகளையும் சொல்லியிருக்கேன். சுருக்கமாக இங்கேயும் ஒரு தரம் சொல்கிறேன். சைக்கோ சிம்பாலஜியை பற்றி இன்னும் தெளிவாக விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த புத்தகம் இப்போ விற்பனையில் கிடைக்குது. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா நூற்றி பத்து சின்னங்களை பற்றி இதில் விவரங்கள் இருக்கும். உங்களுடைய தேவைக்கான சின்னம் நிச்சயம் இந்த புத்தகத்தில் இருக்கும். இந்த புத்தகத்தை வாங்கி படித்து உங்களுடைய தேவையை நீங்கள் அடையிறதுக்கான பயிற்சியை செய்து உங்களுடைய தேவைகளை அடைஞ்சுக்குங்க. மூன்று விதமாக இந்த சைக்கோ சிம்பாலஜி பயிற்சி செய்யலாம். ஒன்று, நீங்கள் இந்த உருவத்தை, எந்த உருவத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ உங்கள் தேவைக்கான சின்னத்தை, அந்த உருவத்தை நீங்கள் மனக்கண்ணில் தியானம் பண்ணலாம். இது ஒரு சிலருக்கு ஒத்து வரும், ஒரு சிலருக்கு சிரமமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அந்த சின்னத்தை, உருவத்தை பகல் நேரத்தில் பத்து நிமிஷம் பார்த்துட்டு பத்து நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி அமர்ந்திருக்கலாம். அப்படி உக்காந்துட்டு இருக்கிறப்போ அது ஆழ்மனதில் பதிஞ்சு தேவையான மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது மூன்றாவதாக ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு வழிமுறை, எந்த சின்னத்தை நீங்கள் பார்க்கணுமோ உங்களுடைய தேவைக்கான சின்னத்தை இரவு தூங்குறப்ப பத்து நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் தூங்குறதுக்கு போயிடலாம். அதாவது இந்த பயிற்சி செஞ்சுட்டு வேறு வேலை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தா தப்பு இல்லை, அந்த பதிவு உள்ள பதியாது, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் எந்த சின்னத்தை பார்க்கணுமோ அதை பார்த்துட்டு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய ஆழ் மனதில் பதிஞ்சு வலது பக்கம் மூளையை இயக்கி உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கும். இதுதாங்க சைக்கோ சிம்பாலஜி பயிற்சி வழிமுறை. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், உங்களுக்கு இந்த தாந்திரிக சின்னங்கள் தேவைப்பட்டாலும் ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். மல்டி கலரில் இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற மாதிரி பெரிய போஸ்டர் மாதிரி மல்டி கலரில் பல சின்னங்கள் நான் அச்சிட்டு வச்சுருக்கிறேன். உங்களுடைய தேவைக்கான சின்னத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். இது சம்மந்தமாக ஆலோசனைகளும் நீங்கள் கேட்டுக்கலாம், சின்னங்களையும் வாங்கிக்கலாம். இந்த டேரட் சின்னங்கள் மட்டும் இல்லாமல் வேறு சின்னங்களையும் நீங்கள் சைக்கோ சிம்பாலஜி சம்மந்தமான சின்னங்களை ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். சைக்கோ சிம்பாலஜியை பற்றி நூற்றி பத்து சின்னங்களோட நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள் புத்தகத்தையும் வாங்கி நீங்கள் படித்து முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் டேரட் ஜோதிடம் நீங்கள் கற்றுக்க விரும்பினாலும் நீங்கள் ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொண்டு கற்றுக்கலாம். இதோட மலர் மருந்துகள் தேவைப்பட்டாலும், மலர் மருந்துகள் சம்பந்தமான ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.